ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சுவாச பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டாங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அலர்ஜிதை பண்புகள் சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும். சளி, இருமல், காய்ச்சல், தும்மல், மூக்கு ஒழுகுதல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சின்ன வெங்காயத்துக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அல்சர் வரவிடாமலும் தடுக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இரைப்பையில் உள்ள கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இந்த வெங்காயத்துக்கு அதிகமாக இருக்குதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ கெமிக்கல் அல்சர்னு சொல்லக்கூடிய இரைப்பை புண்கள் வரவிடாமல் தடுக்கும். இதனால தான் உங்களுக்கு வந்து காரமான உணவுகள் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அல்சரோட இது வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அந்த காரத்தன்மை வந்து அந்த குடலில் வந்து உங்களை வந்து அட்டாக் பண்ணாத அளவுக்கு வந்து இந்த வெங்காயம் உங்களை தடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் வந்து தடுக்கப்படும். அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வயிற்றில் நல்ல பாக்டீரியா அளவை வந்து அதிகரிக்கும். குடலில் அந்த இயக்கத்தையும் சீராக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு தீருங்க. ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியது இந்த வெங்காயங்க. வெங்காயத்தில் பார்த்திங்கன்னா கலோரிஸ்கள் மற்றும் சோடியம் குறைவாக இருக்குது. கொழுப்புகள் வந்து அறவே கிடையாதுங்க. இது ரத்த நாளங்களுடைய அந்த நெகிழ்வு தன்மையை வந்து அதிகரித்து உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு குறையுங்க. ரத்தமுமே வந்து உங்களுக்கு நல்லா சுத்தமாகும். எல்லா உறுப்புகளுக்குமே வந்து சீராக ரத்த ஓட்டம் பாயணும், நல்ல சுத்தமான ரத்தம் பாயணும் அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு 2 பச்சை வெங்காயத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வெங்காயத்தை டெய்லியும் பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய டாக்ஸின்களை வெளியேற்றும். இதனால் ரத்தம் வந்து ரொம்பவே சுத்தமாகுங்க. உடல் சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. புற்றுநோய் வரவிடாமலும் தடுக்கும். வெங்காயத்தில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல் உடலில் உள்ள அந்த புற்றுநோய் உண்டாகுவதற்கான காரணிகளை அழிச்சிருங்க. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை அதிகரிக்கும். டெய்லியும் கொஞ்சம் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அபாயகரமான புற்றுநோய்களை கூட வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குதுங்க. அதுவும் பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லதுங்க. அதே மாதிரி செரிமான பிரச்சனைகளை வந்து குணமாக்கும். அஜீரணம், பசியின்மை, வயிறு உப்புசம் இந்த மாதிரி பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க சின்ன வெங்காயத்தை பச்சையாக நம்ம சாப்பிடும்போது அது சாதத்தோடு சேர்த்து வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பழைய சாதத்தோடு அந்த பச்சை வெங்காயம் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா செரிமானம் எளிதில் நடைபெறும். செரிமான பிரச்சனைகள் வருவதும் தடுக்கப்படுங்க. இரத்த சோகை குணமாகும். உடலில் புதிய ரத்தம் உருவாகுவதற்கு மிகவும் அவசியமானது இரும்புச்சத்து. இந்த வெங்காயத்தில் இரும்புச்சத்து அதிக அளவு இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது நமது உடம்புல புதிய ரத்தம் உருவாக்குறதுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியதுங்க. இதனால் ரத்த சோகை வந்து சரியாகும். உடலில் ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஆண்மை குறைபாடுகளை போக்கும். நரம்பு தளர்ச்சியை வந்து உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து போக்கக்கூடியது. விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைவு, விந்து நீர்த்து போதல், விரைப்பு தன்மை குறைபாடு, நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கும், உடல் சூட்டை குறைக்கும். அதிக வெயில் காரணமாக உடல் சூடு இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு குறையும். உடலை வந்து எப்போதுமே குளிர்ச்சியாக வச்சுக்கணுங்க. உடல் வந்து எப்போதுமே குளிர்ச்சியாக இருந்தது அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து பாதி நோய்கள் வந்து குறைஞ்சிரும். உடல் சூடு தான் வந்து நமக்கு நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணத்தில் ஒன்று உடல் சூடுமே. உடல் சூடு குறைஞ்சிச்சு அப்படின்னா முக்கால்வாசி நோய்கள் வந்து நம்ம விட்டு வந்து போயிடும். ஸோ இந்த பச்சை சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து பச்சையாக சாப்பிட்றது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக நம்மளை வந்து வச்சுக்கிடும். அதே மாதிரி வந்து எந்த நோயுமே நம்மளுக்கு வரவிடாமல் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஆற்றல் கொண்டது இந்த சின்ன வெங்காயம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.